அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் எங்கள் வீட்டு தோட்டம் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. எங்கள் வீடு கிராமத்தில் இருக்குது. எல்லாருக்குமே தெரியும், கிராமத்தில் வீட்டை சுற்றி நிறைய இடங்கள் இருக்கும். எங்கள் வீட்டிலே நிறைய இடம் இருக்குது. நிறைய செடிகள் வந்து நாங்கள் வச்சுருக்கோம். காய்கறிகளும் வைப்போம், பூச்செடிகள் எல்லாமே இருக்குது. இன்னொரு ஒரு அட்வான்டேஜ் என்ன கிராமத்துலன்னு சொன்னால், மூலிகை செடிலாம் தானாகவே முளைச்சிருக்கும். கீரை வகைகள், மூலிகை தாவரங்கள்லாம் தானாகவே முளைச்சிருக்கும். நமக்கு வந்து எது வேணுமோ எடுத்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் டவுனில், சிட்டியில் இருக்கவங்கலாம் பார்த்தீங்கன்னா இந்த வல்லாரை கீரையிலேருந்து எல்லா வகையான கீரைகளும் இந்த காசு கொடுத்து தான் வாங்குவீங்க. இங்கே நம்ம கிராமத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டை சுற்றி தானாகவே முளைச்சிருக்கும். நமக்கு எப்போ வேணுமோ எந்த மூலிகை வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அது ஒரு சூப்பர் அட்வான்டேஜ் கிராமத்தில். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் காய்கறிகள் எல்லாமே சே போட்டிருப்போம். பட் இந்த ஷிஃப்ட்டு காய்கறி இல்லை, பூச்செடிகள் மட்டும்தான் இருக்குது. என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு தோட்டத்துக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
இது பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு வாசல். வீட்டு வாசலுக்கு எதிர்த்தாப்புல, நேர் எதிர்த்தாப்புல, வீட்டுக்கு நேர் எதிர்த்தாப்புல அங்கே கொல்லை பெருசாக இருக்குது. அங்கே பாருங்கள், பலா மரம் நிற்கிது, தென்னை மரம்லாம் இருக்குது. அப்படியே இதுதான் வீட்டுக்கு வர பாதை. அங்கே நேராக மெயின் ரோடு இருக்குது. அப்புறம் பக்கத்துல எல்லாம் சித்தப்பாக்கள் வீடு, அவங்க வீட்டு தோட்டம்லாம் இருக்குது. அப்படியே வந்தோம் அப்படின்னா இதான் வீடு உள்ள என்ட்ரன்ஸு.
லெஃப்ட் சைடு இடம் இருக்குது. அதில் வந்து நிறைய செடிகள்லாம் இருக்குது. இன்னும் நிறைய செடிகள் இருந்தது. இப்போ அந்த இடம் கொஞ்சம் சுத்தம் பண்ணனால நிறைய செடிகள் இல்லை. கொஞ்சம் கான்ஸ்டண்ட்டாக எப்போதும் இருக்கிற செடிகள் மட்டும் இருக்குது. இன்னும் நிறைய வைக்கணும். காய்கறிகள்லாம் அந்த சைடு போடணும். அந்த பக்கம் நாங்கள் ரைட் சைடு போட்டுருப்போம். ஃபஸ்ட்டு எனக்கு பிடிச்ச ரோஜா பூலேருந்து ஆரம்பிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஜா. வாசனை அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த நேரம் பத்து பூ இல்லை, மொட்டு தான் இருக்குது. அப்புறம் பக்கத்தில் ஒரு ரோஜா பூ இருக்குது. எங்கள் வீட்டில் நிறைய ரோஜா பூ இருந்தது. பட் இப்போ எல்லாம் எல்லாமே போயிடுச்சு. அடுத்த ஷிஃப்ட்டு தான் வாங்கி வைக்கணும். இதுவும் ரோஜா பூ தான். இது வந்து நாட்டு ரோஜா. அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா கனகாம்பரம் செடி. கனகாம்பரம் வந்து எல்லோ கலர் செடி இது. அப்புறம் இந்த பூ பார்த்தீங்கன்னா அந்தி மந்தாரை. அந்தி மந்தாரை நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்தி மந்தாரைனா ஈவினிங், சாயந்தர நேரத்தில் தான் பூக்கும். இது அந்த பூவோட விதை. கலர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இது மணத்தக்காளி கீரை. இதெல்லாம் தானாகவே முளைச்சது. ஒரு டவுன்ல எல்லாம் நீங்கள் காசு கொடுத்து வாங்குவீங்க இல்லைங்களா? இங்கே நான் கிராமத்தில் எனக்கு கீரை குழம்பு வைக்கணும்னா இதை அழகாக பறித்து சூப்பராக வச்சுக்குவோம். இதுவும் பார்த்தீங்கன்னா அந்தி மந்தாரை ஒயிட் கலர் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஈவினிங் மட்டும்தான் பூக்கும். ஈவினிங் பூக்கும், காலையில் சுருங்கிடும். காலைல கொஞ்சம் நேரம் இருந்து சுருங்கிடும். இது பார்த்தீங்கன்னா இந்த ஊட்டி பூ, இந்த பொக்கேலெல்லாம் வைப்பாங்க பார்த்தீங்களா, ஸ்பீக்கர் மாதிரி இருக்கும், பிங்க்கு ஒயிட்டு எல்லோ கலர்லலாம் அந்த பூ தான். இது வந்து பிங்க் கலர். பிங்க்னா ஒரு மாதிரி ஃபேண்டா ஆரஞ்சு மாதிரி உள்ள கலர்.
இப்போ இதில் பூ இல்லை, இனிமேல் தான் பூக்கும். இதுவும் அழகு செடி தான். அந்த இலையில பார்த்தீங்கன்னா பிங்க் ஒயிட் கலரில் டாட் டாட்டாக இருக்கும். இது குரோட்டன் செடி. இது நைன்டீன் நைன்டி த்ரீலேருந்து எங்கள் வீட்டில் இருக்குது. அங்கே பழைய வீட்டில் இருந்ததை கட் பண்ணி கொண்டு வந்து இந்த வீடு கட்டினப்போ வச்சது பல வருஷமாக இருக்குது. இது குண்டு மல்லி, நல்லா வாசனையாக இருக்கும். ஒத்த அடுக்கு குண்டு மல்லி தான். இது தேக்கங்கன்று ஒன்று பக்கத்தில் இருக்குது.
அப்புறம் அப்படியே இந்த சைடு போனோம் அப்படின்னு சொன்னால் இதுவும் ஒரு மல்லிகை செடி, இன்னொரு மல்லிகை செடி. இதில் நிறைய பூ பூக்கும். இது வந்து இட்லி பூ, ஒயிட் கலர் இட்லி பூ. சின்ன சின்ன இதெல்லாம் இருக்கும், நல்லா நெருக்கமாக பார்க்குறதுக்கு தூரத்துல இருந்து பார்த்தா ஒரு இட்லியை கவுத்து வச்ச போலவே இருக்கும். அந்த செடியில் இட்லி இருக்க மாதிரியே இருக்கும். அந்தளவுக்கு நெருக்கமாக குட்டி குட்டி இதெல்லாம் இருக்கும். இது ஒரு மாங்கன்று, சின்ன கண்ணாக இருந்தது, அப்படியே கொஞ்சம் மரமாயிடுச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்தி மந்தார செடி, அது வந்து விதை வந்து விழுந்து தெரிச்சு தெரிச்சு நிறைய தானாகவே முளைச்சிருக்கும். இது வந்து கருந்துளசி, இதெல்லாமே தானாகவே முளைச்சது தான். இது கனகாம்பரம், எல்லோ கலர் கனகாம்பரம். அடுத்து வல்லாரை, வல்லாரை நிறைய மண்டி இருந்தது, கொஞ்சம் சுத்தம் பண்ணதில் பாதி போயிடுச்சு. இது வந்து ரணகல்லி, கிட்னி ஸ்டோன் கரைக்கிறதுக்கு இது நல்ல மருந்து. அப்புறம் இட்லி பூ, ஆரஞ்சு கலர் இட்லி பூ. அப்படியே அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பாரிஜாதம், பாரிஜாதம் பூ எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்கும், வாசனை அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த செடி தான் அது. அப்புறம் அது பக்கத்தில் இன்னொரு ரோஜா பூ செடி ஒன்று இருக்குது. இது வந்து நார்மல் பன்னீர் ரோஜா தான். அப்புறம் இது பச்சை துளசி, நார்மல் துளசி. முதல்ல பார்த்தது கருந்துளசி, இது வந்து நார்மல் பச்சை துளசி. மணி பிளான்ட்டு. அடுத்து புதினா இலையெல்லாம் ஆஞ்சிட்டு அந்த காம்பெல்லாம் ஊனி வச்சிருக்கு, தண்ணி விடணும். அப்புறம் செம்பருத்தி, சாதா ஒத்த செம்பருத்தி தான் அது. இது பார்த்திங்கன்னா கரும்பு, போன பொங்கலுக்கு சாப்பிட்டுட்டு அந்த கணு ஊனி வச்சது. ஒரு ரெண்டு மூணு கரும்பு தான் வந்திருக்கு, மீதி எல்லாமே சின்ன சின்னதாகவே இருக்குது. இந்த அளவுக்கு தான் வளர்ந்து வந்திருக்கு. ஒரு ரெண்டு கரும்பு தான் ஓரளவுக்கு ஹைட்டுக்கு வளர்ந்து வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா சந்தன முல்லை. முல்லை தெரியும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். சந்தன முல்லை குச்சி குச்சியாக நீட் நீட்டாக இருக்கும், நல்ல வாசனையாக இருக்கும். இது வந்து பேப்பர் பூ சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த செடியில் கூட முள்ளு முள்ளாக இருக்கும். பூ வந்து பிங்க் கலர் ஒயிட் கலரில் பேப்பர் மாதிரியே இருக்கும், அதுதான். இது வந்து மாசி பச்சை, லைக் மாலையிலெல்லாம் வச்சு கட்டுவாங்க, மறிக்கொழுந்து போல் இதே மாலையில் வச்சு கட்டுவாங்க. இந்த இலை செம்ம வாசனையாக இருக்கும். அப்புறம் கருவேப்பிலை கன்று நிறைய முளைச்சி கிடக்கும், அது விதை விழுந்து விழுந்து தானாக முளைச்சிருக்கும். இது மல்லிகைப்பூ, சாதா குண்டு மல்லி தான். இது ஒரு மாங்கன்று இருக்குது. இந்த மாங்கன்று பார்த்தீங்கன்னா வருஷம் முழுக்க காய்க்கும். இந்த மரம் தான் அது, இந்த மரத்தோட செடி தான் அது. இந்த மா மாங்காய் வந்து பழுத்து பழுத்து அணில் கடிச்சு கீழே விழும். அந்த விதையெல்லாம் விழுந்து அவ்வளோ செடி முளைச்சிருக்கும். அதோட செடி தான் நான் காட்டினது. இந்த மரம் பார்த்தீங்கன்னா அந்த பன்னெண்டு மாதமும் காய்ச்சிக்கிட்டே இருக்கும். இடையில ஒரு மாதம் தான் கேப் விடும் எப்பயாவதும். பன்னெண்டு மாதமும் காய்க்கும். அப்புறம் அந்த மாமரத்துக்கு கீழே அதை சுற்றி மணி பிளான்ட்டு. அப்புறம் பிரண்டை, பிரண்டை நிறைய இருந்தது. அது சுத்தம் பண்ணும்போது அதை அப்படியே அரிச்சு எடுத்துட்டாங்க.
அடுத்து கற்றாழை செடி, அது கொஞ்சம் நிறையவே இருக்குது. அப்புறம் இந்த தென்னை மரம் பார்த்திங்கன்னா கஜா புயலில் விழுந்த மரம், அதை சுற்றி தான் அந்த கற்றாழை செடி வச்சுருக்கேன். இது வந்து வாடாமல்லி, மாலையெல்லாம் இருக்கும் இல்லையா அந்த பூ, அப்படியே மாலையிலேருந்து விழுந்து தானாக முளைச்ச பூ தான். அடுத்து இது ஜெவ்வந்தி, சாமந்தின்னு சொல்லுவீங்க சில பேர். ஜெவ்வந்தி மஞ்சள் கலர், எனக்கு ரொம்ப பிடிச்ச பூ, வாசனை அருமையாக இருக்கும். அப்புறம் இந்த தென்னை மரம் கஜா புயலில் விழுந்த மரம், அது இடையில பார்த்திங்க அப்படின்னா அது ஃபுல்லாக நல்லா குடஞ்சிட்டு அதில் மண் போட்டு அந்த டேபிள் ரோஸ் ஊனி வச்சுருந்தேன். அது இப்போ பூக்கல, அதனால சரியாக தெரியல. அப்புறம் அதுலேயே பார்த்திங்க அப்படின்னா துளசியும் தொட்டா சினுங்கியும் வச்சுருக்கு, நல்லா தெரியும்னு நினைக்கிறேன்.
இது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அந்த தென்னை மரத்துக்குள்ளேருந்து பூத்த மாதிரி இருக்கும் அந்த பூவெல்லாம். அப்புறம் இது ஓமவல்லி செடி, மணி பிளான்ட்டு. இது ரணகல்லி, கிட்னி ஸ்டோனுக்கு நல்ல மருந்து. மஞ்சள், இது பார்த்திங்கன்னா டேபிள் ரோஸ். அப்புறம் தக்காளி செடி, இதுவும் மணத்தக்காளி கீரை தான்.
கீழே குட்டி குட்டியாக முளைச்சிருக்கு எல்லாமே நாவல் பழ செடி தான். நாவல் மரத்துலேருந்து அந்த நாவல் பழம்லாம் கொட்டி முளைச்ச தானாக முளைச்சது தான். பக்கத்தில் இங்கே அதோ இங்கே சித்தப்பா வீட்டில் அந்த மரம் இருந்தது, அதுலேருந்து கொட்டி கொட்டி முளைச்ச அந்த செடிகள் தான் எல்லாமே. நிறைய குட்டி குட்டி குட்டியாக பாருங்கள், இந்த அந்த இடம் ஃபுல்லாகவே நிறைய இந்த நாவல் பழ செடி முளைச்சிருக்கு. இந்த பூ பார்த்திங்கன்னா காக்கரட்டான்னு சொல்லுவோம் நாங்கள், அதாவது காட்டு மல்லின்னு சொல்லுவாங்க சில பேர். நல்லாயிருக்கும், ஆனால் வாசனை இருக்காது. மல்லிகைப்பூ மாதிரி இருக்கும், ஆனால் வாசனை இருக்காது. இது பார்த்திங்கன்னா நல்லா அடுக்கு மல்லி, நாங்கள் குண்டு மல்லி அடுக்கு மல்லின்னு சொல்லுவோம். நல்லா குண்டாக பெருசாக இருக்கும், ஒரு ரோஜா பூ சைஸ்க்கு இருக்கும், அந்த அளவுக்கு பெருசாக பூக்கும். மொட்டை வந்து எவ்வளோ குண்டாக இருக்குது பாருங்க, அப்படியே அடுக்கடுக்காக. இது சூப்பராக இருக்கும், வாசனை அருமையாக இருக்கும் அது. அப்புறம் இங்கே ஒரு தேக்கங்கன்று இருக்குது. தென் இது வந்து கரிசால் கரிசாலை, அது மேலே ஒரு தட்டாம்பூச்சி உட்காந்துருக்கு பாருங்க. வீடியோ எடுக்கும்போது பார்த்தேன், கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு அந்த விங்ஸ் எல்லாம், அதனால் அப்படியே அதை கவர் பண்ணேன். நல்லா இருக்குது. விங்ஸ் இப்படி தான் இருக்குமா இல்லை கட்டாயிருக்கா என்னன்னு தெரியல. கரிசாலைன்னா கையாந்தாலேன்னு நாங்கள் சொல்லுவோம். கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி. கொஞ்சம் பூச்சி அரிச்சதுனால கொஞ்சம் அந்த பூவெல்லாம் கருத்து போயிருக்கு. இது பார்த்திங்கன்னா சோளம். இந்த வாட்டி சோளம் ட்ரை பண்ணி பார்த்துருந்தாங்க, விதை பதியம் போட்டு இருந்தாங்க, முளைச்சிருந்தது. எடுத்து ஊன்னோன்னா டக்குன்னு வளர்ந்துச்சு. வளர்ந்து மேலே பூ விட்டு இருக்கு, கீழே கதிர் விட்டு இருக்கு பாருங்க, சோளக்கதிர் சூப்பராக இருக்கு. இது எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இது நல்லா வந்ததுக்கப்புறம் நான் ஒரு வீடியோ போடுறேன். இங்கே பாருங்கள், சூப்பர் சூப்பராக வந்திருக்கு. இது என்ன ஆச்சரியம்னா எனக்கு தெரியாது. மேலே பூ வந்து மேலே இருக்குது பாருங்கள், பூ மேலே பூத்துருக்கு, கதிர் வந்து கீழே வருது. நான் என்ன நினச்சேன், இந்த மேலே இருந்து தான் கதிர் வரும்னு நினச்சேன் பூ பூக்கும்போது. அப்புறம் ஒரு நாள் பார்த்தா கீழே இருந்து வந்துட்டு இருக்கு. சூப்பராக இருக்குது. அந்த பூ பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. அந்த பூவில் இருந்து அந்த மகரந்தம் தொங்குது பார்த்தீங்களா, அது நெல் கதிர் தொங்குற மாதிரி நல்லாவே இருக்குது. சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. பார்ப்போம் எந்த அளவுக்கு வருதுன்னு. இது பப்பாளி செடி, தானாக விதை விழுந்து முளைச்சது தான். இது வந்து சின்ன கனகாம்பரம், சிவப்பு கனகாம்பரம், பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும், ஒரு மாதிரியான பிங்காக இருக்கும். இது முள்ளங்கி விதை போட்டு முளைச்சது. ரெண்டு மூணு தடவை முள்ளங்கி இதில் பறிச்சாச்சு, எடுத்தாச்சு, எடுத்து சமைச்சாச்சு. கீரை பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குன்னு. இருங்க முள்ளங்கி காட்டுறேன். இங்கே பாருங்கள், குட்டியோண்டா இருக்குது பாருங்கள் அந்த அடியில். இது எலுமிச்சை செடி. அப்புறம் குப்பைமேனி, கீழாநெல்லி, நிறைய மூலிகைகள் இருக்குது வீட்டை சுற்றி. அடுத்த வீடியோவில் நான் காட்டுறேன். இது பசலி கீரை, பிங்க் கலரில் ஒரு குட்டி கோண்டா பூ பூக்கும், பச்சை பசலி. இது பார்த்தீங்கன்னா மல்டி விட்டமின் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க, அதாவது தவசி முருங்கை, தவசி கீரைன்னு சொல்லுவாங்க இதை. இதோட பூவு அந்த காயை பாருங்கள் எவ்வளோ அழகாக பார்க்குறதுக்கு அவ்வளோ அட்ராக்ஷனாக சூப்பராக இருக்குது. இது வந்து சமைச்சு சாப்பிட்றது தான் அந்த கீரை, மல்டி விட்டமின் பிளான்ட் அப்படின்னு தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்புறம் என் ஃப்ரெண்டு கவிதா சொன்னாங்க, இது தவசி முருங்கை, தவசி கீரை அப்படின்னு சொன்னாங்க இது பேர்.
இந்த காயை பார்த்தா ஒரு குட்டி ஆப்பிள் போல் சூப்பராக இருக்கும். அந்த காய்க்கு மேலே இருக்க அந்த பார்ட்டு அப்படியே ரோஜா பூ போலவே இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுலேருந்து அந்த காய் வரும். ஃபஸ்ட்டு பச்சையாக இருக்கும், அப்புறம் பிங்காக மாறும். அந்த பிங்க்குக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளஷியாக இருக்காது, கூடு மாதிரி இருக்கும். அது அப்படியே உடஞ்சி உள்ளே நாலு விதை இருக்கும். சூப்பராக இருக்கும் அந்த பார்க்குறதுக்கு. இது பார்த்திங்கன்னா கடுகு செடி. இதெல்லாம் தானாக விழுந்து முளைச்சது தான். பூ பாருங்கள், அட்ராக்ஷன் எல்லோவில் செமையாக இருக்குது. அப்புறம் இது எப்படியே போனோம்னா அந்த பக்கம் கொல்லை பக்கம் கொல்லை பக்கம் நிறைய வாழை மரம் இருக்குது, மாமரம் இருக்குது, கருவேப்பிலை மரம் எல்லாமே இருக்குது. போய் பார்ப்போம் வாங்க. கொல்லை பக்கம் ஒரு வேப்ப மரம் இருக்குது, மாமரம் இருக்குது, நிறைய வாழை மரம் இருக்குது. தென் முருங்கை மரம் இருக்குது. வாழை மரத்தில் தார் போட்டிருக்கு பாருங்கள், பூம்பழம். அப்புறம் இது இன்னொரு வாழை மரம், அதுலேயும் தார் போட்டுருக்கு. அப்புறம் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா தேக்கு வகையில் ஒரு வகை அந்த மரம் வச்சுருக்காங்க. இது கருவேப்பிலை மரம். இதெல்லாம் சின்ன செடியாக இருந்தது, இப்போ அப்படியே மரமாயிடுச்சு. அதோட விதையெல்லாம் கொட்டி பாருங்கள், நிறைய குட்டி குட்டியாக முளைச்சிருக்கு கருவேப்பிலை. அதெல்லாம் வா இது கரும்பு பின்னாடி ஊனி வச்சோம், அது அந்த அளவுக்கு வளரலை. இது நித்திய கல்யாணி. இன்னொரு வாழை மரத்துலேயும் தார் போட்டிருக்கு பாருங்கள். எல்லாமே பூவம்பழம் தான். அந்த பக்கம் மொந்தன் பழம் இருக்குது. இது ஒரு கொய்யா மரம். இது வந்து ஒரு வகை தேக்கு. இருட்டிடுச்சா அதனால சரியாக தெரியல வீடியோவில். இந்த மல்லிகைப்பூ செடியை பற்றி சொல்லியே ஆகணும். இது நைன்டீன் நைன்டி த்ரீல வச்சது. எங்கள் பழைய வீடு இருந்தப்போ வச்சது கொல்லை பக்கத்தில். இன்ன வரைக்கும் இந்த செடி இருக்குது. அப்பப்போ பூக்கும். அதாவது அடுக்கு மல்லிகை, ரெண்டு அடுக்காக இருக்கும், கொஞ்சம் இப்படி ஊசியாக இருக்கும், குண்டாக இருக்காது, ஊசியாக குச்சி குச்சி இதெல்லாம் இருக்கும். இது பார்த்திங்கன்னா இது ஒரு பொன்னாங்கண்ணி கீரை தான், வெள்ளை பொன்னாங்கண்ணி. இன்னொரு பேர் சொல்லுவாங்க, சரியாக ஞாபகம் இல்லை எனக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு இது இன்னொரு வாழை மரம், அதில் தார் போட்டிருக்கு. எல்லாமே பூவன் பழம் தான். சரியாக தெரியல எனக்கு என்ன பழம்னு. அப்புறம் ஒரு தென்னை மரம், அது பக்கத்தில் ஒரு பப்பாளி மரம் இருக்குது பாருங்கள், நிறைய பப்பாளி போட்டுருக்கு. அப்புறம் அப்படியே இந்த பக்கம் வந்தாங்கன்னா பலா மரம். இந்த பலா மரம் பல வருஷமாக இருக்குது எங்கள் வீட்டில். இதில் வந்து பெரிய பெரிய காயாக காய்க்கும். சொலை ஒவ்வொரு சொலையும் பார்த்திங்கன்னா அவ்வளோ பெருசாக இருக்கும். சம்டைம்ஸ் வந்து உள்ளேயே அந்த விதை வந்து முளை விட்டு வந்திருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இது வந்து அன்னாசி செடி. இது வந்து எலுமிச்சை மரம். ரெண்டு மரம் இருந்தது, ஒரு மரம் ஏதோ பூச்சி அரிச்சு போயிடுச்சு, அதனால் வெட்டி விட்டாங்க. இப்போ திரும்ப துளுத்து வந்திருக்கு. இந்த மரத்தில் அவ்வளோ எலுமிச்சை காய்க்கும். இது ஒரு பெரிய மாமரம் தான். கஜா புயலில் விழுந்ததுனால சின்னதாக இப்போ தான் துளுத்து வந்துக்கிட்டு இருக்குது. இது ஒரிஜினல் ஆரஞ்சு பழ மரம். வருஷத்துக்கு ஒரு பழம் ரெண்டு பழம் தான் காய்க்கும். அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கும், கொஞ்சம் கூட புளிப்பே இருக்காது. சாப்பிட சாப்பிட ஆசையாக இருக்கும். ஆனால் ரெண்டு பழம் தான் காய்க்கும்.
இது இன்னொரு வாழை மரம். இதுவும் தார் போட்டுருக்கு. இது ரொம்ப குட்டி செடியாக இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் ஃபுல்லாக வாழை மரம் தான். இது வந்து வீட்டில் க சாப்பிட்டுட்டு போட்டால் அந்த பலாக்கொட்டையெல்லாம் முளைச்சது. இது கனகாம்பரம்.
அப்புறம் அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா வாழை மரங்கள் தான். கொய்யா மரம் ஒன்று இருக்குது. மோஸ்ட்லி இந்த கொய்யா மரங்கள் ஃபுல்லாக தானாக விதை விழுந்து முளைச்சது தான். குருவி எச்சம் போட்டுட்டு அதிலேருந்து முளைச்சது தான். இது பார்த்திங்கன்னா மஞ்சள். இது தானாக முளைச்ச மரம் தான். சூப்பராக இருக்கும். சின்ன சின்ன கொய்யா காயாக தான் இருக்கும். இந்த பாருங்கள், இது இதோட இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸாக தான் வரும். செம்மையாக இருக்கும். இந்த கடிச்சோன்னா அந்த சதை பற்றி வந்து அவ்வளோ திக்காக சூப்பராக இருக்கும். உள்ளுக்குள்ளே சிகப்பாக இருக்கும், நல்லா இருக்கும். அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தானாக முளைச்சது. பட் வந்து நாங்கள் அதிகமாக சாப்பிட்டதே இல்லை. ஏன்னா அணில் சாப்பிட்டுட்டு போய்டும் எல்லாத்தையும். கிடைக்காது, எங்களுக்கு கிடைக்கவே கிடையாது. ரேரு. பார்த்து வச்சுருப்போம், மறுநாள் போய் பார்த்தா அணில் தின்னுட்டு வச்சுருக்கோம், இல்லைனா கீழே கிடக்கும். அப்புறம் என்ன பண்ணுறது, விட்டாச்சு, அதை சாப்பிட்டு போட்டோம். இது ரோஸ், அழகான ஒரு பிங்க் இல்லை பிங்க் ஒரு மாதிரி ஒரு ஃபேண்டா கலர் மாதிரியான பிங்க்கு, நல்லா இருக்குது. இது ஒரு கொய்யா கன்று. அப்புறம் இந்த மஞ்சள். அப்புறம் இதில் ஒரு வாழை மரம், இதுலேயும் தார் போட்டிருக்கு. இது பார்த்தா முந்தன் பழம் மாதிரி பெருசாக இருக்குது. ரஸ்தாலின்னு நினைக்கிறேன் இந்த இது, சரியாக தெரியல எனக்கு. நல்லா குண்டு குண்டாக இருக்குது, ரொம்ப குட்டை செடியாக இருக்குது. அப்புறம் இந்த பக்கம் ஃபுல்லாக நிறையா வாழை மரம் தான் இருக்குது. கருவேப்பிலை கன்று, கருவேப்பிலை கன்றெல்லாம் தானாக முளைச்சது. இந்த பக்கம் ஒரு மரம் இருந்தது, அதுலேருந்து விதை விழுந்து தானாக முளைச்சது தான். ஒரு வேப்ப மரம் ஒன்று இருக்குது அங்கே, வேப்பங்கன்று. இது துளசி, கருந்துளசி. பக்கத்துலேயே பசலி இருக்குது. இதெல்லாம் தானாக முளைச்சது தான். இந்த குரோட்டன் செடியை பற்றி சொல்லியே ஆகணும். இது நைன்டீன் நைன்டி த்ரீல எங்கள் பழைய வீட்டு வாசல் இந்த இடம். அப்போ வச்ச செடி அப்பையிலேருந்து இங்கேயே தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு வருஷமாக அந்த செடி இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது. இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த இடம் தான் பழைய வீடு இருந்த இடம். அந்த தரையெல்லாம் அப்படியே இருக்குது பாருங்கள், பழைய சிமெண்ட் தரையெல்லாம். இதோட வாசல் தான் இந்த குரோட்டன் செடி இருக்கிறது. எவ்வளோ வருஷமாக இருக்குது பாருங்கள். அப்படியே அது பக்கத்தில் பாரிஜாதம், அங்கே ஒரு செடி பார்த்தோமா, இங்கே ஒரு செடி இருக்குது. இது நல்லா பெரிய செடி. பூ சூப்பராக இருக்கும், அவ்வளோ வாசனையாக இருக்கும், நல்லா இருக்கும். அப்படியே க்ரீனாகவே தான் இருக்கும். அந்த மொட்டு வரும்போது பூ விரிஞ்சோன்னா நல்லா ஒயிட்டாக சூப்பராக இருக்கும். காம்பு நல்லா தடிமனாக இருக்கும், நல்லா இருக்கும் அந்த பூ. அப்புறம் அப்படியே இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மாதுளம்பழ செடி இருக்குது. இதுவும் கொய்யாப்பழ கதையே தான். பூ பூக்கும், காய் காய்க்கும். ஆனால் நாங்கள் சாப்பிட முடியாது, அணில் சாப்பிட்டுட்டு போயிடும். ஒருலேருந்து ஒரு பழம் கூட சாப்பிட்டதில்ல. நிறைய ஷிஃப்ட் இது காய் காய்ச்சிருக்கு, பட் நாங்கள் சாப்பிட்டதில்ல. நாட்டுக்காய் தான், குட்டி குட்டியாக அழகாக இருக்கும். பட் அணில் சாப்பிட்டு போயிடும். இங்கே ஒரு மாங்கன்று இருக்குது. அப்படியே அது பக்கத்தில் ஒரு மாமரம் இருக்குது. வீட்டுக்கு ரைட் சைடு இந்த வாழை மரம் பக்கத்தில் தான் காய்கறிகளும் போடுவோம். இந்த ஷிஃப்ட்டு இனிமேல் தான் போடணும். இது வீட்டு எழுத்தாப்பில் கொல்லை இருக்குது. அங்கே நிறைய மரங்கள்லாம் இருக்குது, தென்னை மரம்லாம் இருக்குது. ஒரு பலா மரம் ஒன்று இருக்குது. அது பார்த்திங்கன்னா குட்டி குட்டி காயாக தான் காய்க்கும். சூப்பராக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இனிப்பாக இருக்கும். இதுவும் கொய்யாப்பழம் மாதுளம்பழ கதை தான். அணில் சாப்பிட்டுட்டு போயிடும். அதிக பழம் நமக்கு கிடைக்காது, அணில் குடஞ்சி வச்சிடும். குட்டி குட்டியாக இருக்கும், ஆனால் செம்ம இனிப்பாக இருக்கும். இது இது பார்த்திங்கன்னா கஜா புயலில் விழுந்த அந்த தென்னை மரத்தையெல்லாம் வச்சு பார்க் மாதிரி நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். கொஞ்சம் தள்ளி போட்டிருந்தோம். இப்போ திரும்ப எடுத்து இந்த சைடு போட்டுருக்கோம். இன்னும் சரியாக அது ப்ராப்பராக வைக்கல திரும்ப.
அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாமரம் தான் நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, பன்னெண்டு மாதமும் காய் காய்ச்சிக்கிட்டே இருக்கும். எப் இடையில ஏதாவது ஒரு மாதம் தான் இல்லாமல் இருக்கும். ஃபுல்லாக காய் எப்போதும் மாங்காய் நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு மீன் குழம்புல போடுறதுக்கு மாங்காய் எப்போதும் இருந்துக்கிட்டே இருக்கும். சூப்பரான மரம் அது. இது விதை விழுந்து அவ்வளோ செடிகள் முளைச்சிருக்கு, அங்கங்கே முளைச்சி கிடக்கும் அந்த கேப்பில் எல்லாம். அப்புறம் இதான் இன்னும் நிறைய செடிகள் இருந்தது. சுத்தம் பண்ணும்போது நிறைய எல்லாமே போயிடுச்சு. இனிமேல் திரும்ப அடுத்த ஷிஃப்ட் வைக்கணும். நிறைய மூலிகை செடிகள் இருக்குது வீட்டை சுற்றி. அது என்னென்னலாம் மூலிகை செடிகள் இருக்குது, பேசிக்காக நம்ம எது எதுக்கு அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இதுதாங்க எங்கள் வீட்டு தோட்டம். பார்க்குறதுக்கு நல்லா இருக்கா? இன்னும் நிறைய செடிகள் இருந்தது, அதெல்லாம் அப்படியே அப்பப்போ சுத்தம் பண்ணிகிட்டே இருப்பாங்க பார்த்தீங்களா, அதில் அப்படியே போயிடும். நிறைய மூலிகை செடிகளும் இருக்கும். அது மூலிகை செடிகள்லாம் அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் காய்கறிகளும் போடுவோம். இந்த ஷிஃப்ட்டு இன்னும் போடலை, இனிமேல் தான் போடணும். அப்புறம் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தெரிஞ்சவங்க, சொந்தக்காரவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்ம கற்றலில் இன்னும் நிறைய பயனுள்ள வீடியோஸ் இருக்குது, எல்லாமே பாருங்கள், எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட கற்றல் பயோ என்சைம் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். பயோ என்சைம் ரிலேட்டடாக எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் அங்கே வந்து கேட்டு கிளியர் பண்ணிக்கலாம். நான் அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். சப்போஸ் அந்த லிங்க் ஒர்க் ஆகலை அப்படின்னு சொன்னால் வாட்ஸ்அப் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோ ரிப்ளை வரும். அந்த லிங்க் மூலமாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். வேறு என்னங்க, வீடியோ பிடிச்சிருந்துச்சா, தோட்டம் நல்லா இருந்துச்சா, எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றிங்க.